இறையேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தவக்கால அருள் நிகழ்வுகள் மாதம் முழுவதும் நல்ல ஒரு தீர்மானம். En Aayanae எனும் வலைஒளி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் மைய சிந்தனையாக பாடுகளின் வழிதான் மாட்சி பெற இயலும் என்ற ஒரு மைய சிந்தனையில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய நாளின் நற்செய்தியாக நமக்கு தாயாம் திரு அவையால் தரப்படுவது ஆண்டவருடைய உருமாற்றம். பிரியமானவர்களே, அனைவருமே வாழ்வதற்காகத்தான் இந்த உலகத்தில் பிறக்கின்றோம். ஆனால் இந்த உலகத்தில் ஒரே மனிதர் மட்டும்தான் சாக பிறந்தார் என்பார் ஃப்ரெட்ரிக் நீட்ஷே. அவர் யாருமல்ல, அவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மிக அற்புதமாக வாழ்வினை நேசித்தவராக, வாழ்வினை கொடுப்பவராக, வாழ்வினை நிறைவாக கொடுப்பவராக இயேசு இருந்ததை நாம் காண்கின்றோம். ஆனால் இயேசு நாம் அனைவருமே வாழ்வதற்காக மரிக்கின்றார். நாம் வாழ்வதற்காக அவர் ரத்தம் சிந்துகின்றார். நாம் வாழ்வதற்காக அவர் சிலுவையை சுமக்கின்றார். இவ்வாறாக பாடுகளின் வழியாகத்தான் நம் அனைவருக்கும் மீட்பு உண்டு என்பதில் அவர் மிக கருத்தாய் இருந்ததை நாம் காண்கின்றோம். துன்பத்தின் வழியாகத்தான் இன்பமா அல்லது பாடுகளின் வழியாகத்தான் உயிர்ப்பா என்றெல்லாம் மாறுபட்ட, ஏன் சில நேரங்களில் முரண்பட்ட கருத்துக்கள் கூட நமக்கு இருக்கலாம். ஆனால் கடவுள் மிக அழுத்தமாக சொல்லித் தருகின்றார், வாழ்வினில் இன்பமும் துன்பமும் மிக இயல்பானதுதான். துன்பம் மட்டுமே இருந்தால் வாழ்வு மிக கசக்கும். அதே போன்று இன்பம் மட்டுமே இருந்தால் வாழ்க்கை கசக்கத்தான் செய்யும். ஆகவேதான் இந்த இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர வேண்டும் என்பதில் கடவுளும் கருத்தாயிருப்பதை நாம் காண்கின்றோம். ஏனென்றால் நாம் கூட சில நேரங்களில் நினைத்து கொள்ளலாம், உழைக்காதவர்கள் எவ்வாறு ஊதியம் பெறலாம் என்று. உழைத்தவர்கள்தானே ஊதியம் பெற முடியும், உழைத்தவர்கள்தானே ஓய்வு கொள்ள முடியும். அவ்வகையில் துன்பப்பட்டவர்கள்தான் மீட்பினை தர இயலும். ஆகவேதான் இயேசு இந்த துன்பத்தின் பாதையை தேர்ந்தெடுப்பதாக நாம் காண்கின்றோம். பிரியமானவர்களே, ஒரு குதிரை வண்டிக்காரன் இருந்தான். அவனுடைய தொழிலானது அவனிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்த அந்த அரச குடும்பத்தை வெளியே அழைத்துச் செல்வது, மீண்டுமாக அந்த மாபெரும் மாளிகைக்கு அழைத்து வருவதுமாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த அரச குடும்பமானது ஒரு மிகப்பெரிய காட்டு வழியே சென்று ஒரு உல்லாசமான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டது. ஆகவே அந்த குதிரை வண்டிக்காரன் அவர்கள் அனைவரையுமே அழைத்துச் சென்றான். வரும் வேளையில் இருட்டாகிவிட்டது. இவனுக்கு பயம், அச்சம். ஏனென்றால் அடர்ந்த காடு, இந்த காட்டில் எவ்வளவு மிருகங்கள் இருக்குமோ என்று நமக்கு தெரியாது. மாறாக கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் வண்டியை ஓட்டி வந்தானாம் அந்த குதிரை வண்டிக்காரன். வண்டியானது மிக அற்புதமாக ஓடி வந்தது. குதிரைகள் சளைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தன. ஆனால் திடீரென்று பார்த்தால் இரண்டு ஓநாய்கள் அங்கே வந்துவிட்டன, ஓடி வருகின்றன. இவனுக்கும் பயம். ஆகவே குதிரையை அடிக்கின்ற சாட்டையால் அந்த ஓநாய்களை விரட்டினான் அந்த குதிரை வண்டிக்காரன். ஓநாய்கள் இவனுடைய மிரட்டல்களுக்கெல்லாம் அடி பணியவில்லை. மாறாக இன்னும் ஆக்ரோஷமாக அந்த வண்டியை துரத்தின. ஆகவே என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இன்னும் கடுமையாக அடித்தான் அந்த குதிரை வண்டிக்காரன். ஓநாய்கள் ஓடிச் சென்றன. மீண்டுமாக ஒரு அமைதியான பயணம். ஆனால் திடீரென்று பார்த்தால் அந்த இரண்டு ஓநாய்களோடு பல ஓநாய்கள் சேர்ந்து கொண்டன. சேர்ந்து கொண்டு குதிரையின் குதிரையினுடைய இருபுறங்களையும் கடிக்க துவங்குகின்றன. ஆகவே இவனும் முயற்சித்தான் முயற்சித்தான், ஆனால் முடியவில்லை. ஆகவே தன்னிடத்தில் இருந்த எட்டு குதிரைகளில் இரண்டு பக்கமும் இருக்கின்ற அந்த இரண்டு குதிரைகளை அவன் அவிழ்த்து விடுகின்றான். எட்டில் இப்பொழுது ஆறு மட்டும்தான் இருக்கின்றது. குதிரைகள் அந்த இரண்டு குதிரைகளும் ஓநாய்களுக்கு இரையாகி போயின. பிறகு சற்று அமைதியோடு வண்டியை ஓட்டி வந்தான். ஆனால் இன்னும் அதிர்ச்சி, இன்னும் பல ஓநாய்கள் சேர்ந்து கொண்டன. ஏனென்றால் இரத்தத்தை சுவைத்ததால் அவைகளுக்கு இன்னும் பசி எடுத்தது. ஆகவே அவையும் ஓடி வந்தன. இவனுக்கு இன்னவென்றே புரியவில்லை. ஆகவே இன்னும் இரண்டு குதிரைகளை அவிழ்த்து விட்டான். இந்த இரண்டு குதிரைகளும் ஓநாய்களுக்கு இரையாகி போயின. இப்பொழுது இருப்பதோ நான்கு குதிரைகள் மட்டும்தான். வண்டியும் சற்று மிக கடினமானதுதான் இழுப்பதற்கு. ஆனால் என்ன செய்வது, வேறு வழிகள் கிடையாது. ஆகவே குதிரை இன்னும் சற்று சாட்டையால் அடித்து வண்டியை வேகமாக அழைத்து வந்தான். ஆனால் இவன் எதிர்பாராத வேளையில் இன்னும் பல ஓநாய்கள் ஓடி வந்தன. ஆகவே என்ன செய்வதென்று தெரியவில்லை. இன்னும் இரண்டு குதிரைகளை அவிழ்த்து விட்டான். இந்த குதிரைகளும் ஓநாய்களுக்கு இரையாகி போயின. இன்னும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆகவே இவனே கீழே குதித்தான். அந்த ஓநாய்களுக்கு இரையாகி போனான். ஆனால் இறுதியாக அந்த அரச குடும்பமும் மட்டும் வீடு வந்து சேர்ந்ததாம் இனிமையாக. பிரியமானவர்களே, ஒரு ஒருவர் உயிரை விட்டால்தான் இன்னொருவருக்கு வாழ்வு கிடைக்கின்றது. இது முரண்பாடுதான். நம்மால் இதனை எதிர்கொள்ள இயலாதுதான். இது போன்ற இது போன்ற சூழல்களில் கூட கடவுள் நமக்கு ஆறுதலாக இருக்கின்றார்.
பிறர் வாழ உன்னையே கொடு என்பதுதான் தந்தை கடவுளுடைய சித்தமாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்த்தோம் என்றால் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை இயேசுவுக்கு மிக அதிகமாக இருக்கிறது, மிக மிக அதிகமாக இருக்கிறது. தான் நேசித்த அன்பு சீடர்களோடு இயேசு ஒரு மலைமுகட்டிற்கு செல்கின்றார், உருமாறுகின்றார். பேரொளியானது ஆண்டவரின் இயேசுவின் முகத்தில் வீசுகின்றது. மிக அற்புதமாக மோசேயோடும் எலியாவோடும் ஆண்டவர் இயேசு பேசிக் கொண்டிருக்கின்றார். பேதுருவும் இங்கே இருப்பது எவ்வளவு நல்லது என்று ஆதங்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். உமக்கொன்றும் எலியாவுக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்கள் அமைக்கட்டுமா என்று பேதுரு கேட்கின்ற பொழுது இயேசு மறுக்கின்றார். மாறாக இவர்கள் அனைவருமே வாழ நாம் கீழிறங்கி செல்ல வேண்டும். இவர்கள் அனைவருமே வாழ, நலமுடன் வாழ, வளமுடன் வாழ நாம் பாடுகள் பட்டாக வேண்டும். இவர்கள் அனைவருமே மீட்படைய நாம் இறக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தியல் என்பது இயேசுவுக்கு மிக அதிகமாக இருக்கிறது. ஏன் நாம் கூட நினைக்கவில்லையா? நமது குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்பதில் தாய் தந்தை மிக கருத்தாக இருக்கின்றார்களே, நமக்காக பல வேறு பல்வேறு தியாகங்கள் செய்கின்றார்களே, ஏன் போராடுகின்றார்களே மனிதர்கள், யாருக்காக போராடுகின்றார்கள்? நமக்காகத்தானே போராடுகின்றார்கள். அப்படி என்றால் ஒவ்வொரு ஜீவராசியும் ஏதாவது ஒரு விதத்தில் தியாகம் செய்து பலர் உயிர் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்றதே, அதுபோன்றுதான் இயேசுவும் ஆசை கொண்டிருந்தார். அந்த ஆசையினுடைய வெளிப்பாடாகத்தான் எனது துன்பத்தின் வழியாக, துயரத்தின் வழியாக மக்கள் மக்கள் மீட்பு பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு இருந்ததால் மிக அற்புதமாக அவர் பாடுகளை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் ஆற்றலையும் பெற்று அந்த பாடுகளை முழுவதுமாக எதிர்கொண்டார் என்று நாம் காண்கின்றோம். ஆகவே நாமும் பாடுகளை நினைத்து பயப்படுவதா? நிச்சயமாக அல்ல. அல்லது உயிரை கண்டு பயப்படுவதா? நிச்சயமாக அல்ல. மாறாக நமது உயிரையும் துச்சமென கருதி பிறர் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கின்றதே, அந்த ஆசையை கடவுள் நிறைவாக ஆசிர்வதிக்கின்றார். ஜெபிப்போமா? தாயும் தந்தையுமான இறைவா, எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டிய உமது கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். துன்பங்களைக் கண்டு துயரங்களைக் கண்டு நாங்கள் ஒருபோதும் அஞ்சாமல் எங்களது துன்பங்களும் துயரங்களும் பிறர் வாழ இருக்கின்றது என்ற ஒரு மாபெரும் நம்பிக்கையில் வாழக்கூடிய சக்தியும் அருளையும் எங்களுக்கு தந்தருளும் எம் இனிய இயேசுவே. ஆமீன்.